வணக்கம், Shriya's Kutty Farmக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது தெரியுதுங்களா? இது வந்து நான் ஏற்கனவே வச்சிருந்த jathimalli செடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து புல்ல இருக்க வந்த அம்மா வந்து அறுத்துட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல நான் வைக்கிறது வந்து மூணாவது டைம். அதாவது ஃபஸ்ட்டு டைம் வைக்கும்போது வந்து செடி வந்து பொழைக்கலை, கருகிடுச்சு. இது வந்து இன்னொரு செடி. டோட்டலி ரெண்டு முல்லையும் ரெண்டு ஜாதி மல்லியும் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு டைம் வச்சது அந்த இடத்துல வச்சது கருகிடுச்சுன்னு ரெண்டாவது டைம் ரீப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது டைம் நல்லா வந்துச்சு. அந்த அம்மா வந்து புல்லோட சேர்த்து அறுத்துட்டாங்க. அதனால இன்னொன்று வாங்கிட்டு வந்துடுறேன். இதுலேருந்து மக்களே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு செடி வந்து பொழைச்சி வர்றதே ரொம்ப கஷ்டம். வந்ததுக்கப்புறம் அதை காப்பாற்றிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது வந்து நான் அதில் தவறுதல் விட்டுட்டேன். அவங்க கவனமாக இருப்பாங்கன்னு பார்த்தேன், அவங்க சொல்லியும் கேட்காம அப்படி பண்ணிட்டாங்க. இந்த ஜாதி மல்லி செடிக்கு வந்து பொதுவாகவே நம்ம வந்து மண்கலவை வந்து நல்ல மக்கின சாணம் இல்லாட்டி வெர்மி கம்போஸ்ட்டு கூட செம்மண் நீங்கள் தொட்டியில் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் மணல் சேர்த்துட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா வந்துடும். இதுக்கு வந்து நல்லா உரம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இனி சம்மர் காலத்தில் தான் இந்த ஜாஸ்மின் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா பூவெடுக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வச்சுருங்க. இதில் நான் வந்து பல முறை உரம் போட்டு வச்சுட்டதுனால நான் இப்போ எதுவும் போடலை. இந்த டைம் வந்து நான் வாங்கிட்டு வந்த செடி எப்போயுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஸ்டெம்மில் இருந்து வளர்க்கக்கூடிய செடியாக இருந்தாக்கா அந்த தண்டு வந்து கனமாக இருக்கிறதா வாங்குங்க. அப்போ உங்களுக்கு வந்து கணுக்கள் வந்து அதிகமாக வெடிக்கும். இதில் பெருசாக வேறு ஒன்றும் கவனிக்கிறதுக்குல மெயின் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, இதில் வந்து இனி வெயில் காலத்துக்கு வந்து இது என்ன ஆகும், மெதுவாக கருக ஆரம்பிக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட வேண்டியது வந்து மேலே வந்து நல்லா மூடாக்கு போடணும். கொஞ்சம் நீங்கள் செடி நட்டு வச்சுட்டு பிறகு வந்து மேலே வந்து இந்த இலை சருகு இல்லைண்டா ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து கட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மல்ச்சிங் பண்ணியிருப்பாங்க ஷீட்டு, அந்த மாதிரி கூட கிடச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அதுதான் வந்து இதுக்கு மெயின் பராமரிப்பு. நீங்கள் அப்பப்போ வந்து தேமோர் கரைசலோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய புளிச்ச மோர் வந்து நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணிட்டு அடிச்சிங்க அப்படின்னாக்கா பூக்கள் வந்து நல்லா எடுக்கும். இதை விட இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பூத்து முடிச்சிட்ட பிறகு அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி விட்டுணும். அதை கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஒரு பிரான்ச்லேருந்து ரெண்டு ரெண்டு தளிர் எடுக்க ஆரம்பிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஜாதி மல்லி வளர்த்துருந்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான பராமரிப்புகள் பண்ணீங்கன்னு என் கூட பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.